ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, பாபா உங்களை வைரம் போன்று மாற்றுகிறார் என்றால் அவர் மீது ஒருபோதும் சந்தேகம் ஏற்படக்கூடாது. சந்தேக புத்தி உடையவராக ஆகுதல் என்றால் தங்களுக்கே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல் ஆகும். கேள்வி: மனிதனிலிருந்து தேவதையாவதற்கான படிப்பில் தேர்ச்சி அடைய முக்கிய ஆதாரம் என்ன? பதில்: நிச்சயம். நிச்சய புத்தி உடையவராவதற்கு தைரியம் வேண்டும். மாயை இந்த தைரியத்தை துண்டிக்கிறது, சந்தேக புத்தி உடையவராக மாற்றுகிறது. போக போக படிப்பின் மீதோ படிப்பிக்கும் சுப்ரீம் ஆசிரியர் மீதோ சந்தேகம் வந்துவிட்டால் தனக்கும் மற்றவர்களுக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றனர். பாடல்: நீங்கள் அன்பு கடல். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்காக வந்து சிவபாபா புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையை அன்புக்கடல் நீங்கள் என்று மகிமை செய்கிறீர்கள். அவருக்கு ஞானக்கடல் என்று கூட கூறப்படுகிறது. ஞானக்கடல் ஒருவர்தான் என்றால் மற்றவர்களை அஞ்ஞானி எனலாம், அதாவது ஞானம் இல்லாதவர்கள். ஏனென்றால் ஞானம் மற்றும் அஞ்ஞானத்தின் விளையாட்டாகும். பரம்பிதா பரமாத்மாவிடம்தான் ஞானம் இருக்கிறது. இந்த ஞானத்தினால் புது உலகம் உருவாகிறது. யாரோ சிலர் புது உலகத்தை உருவாக்குகிறார்கள் என்பது கிடையாது. இந்த உலகம் அழிவற்றது. ஆனால் இந்த உலகம் இப்போ பழையதாயிடுச்சு, பழையதிலிருந்து புதியதாக மாறுது. அப்புறம் இதில் பிரளயம் எதுவும் ஏற்படாது. முழு உலகமுமே ஒருபோதும் அழிந்து போவது கிடையாது. பழையது தான் மாறி புதியதாக ஆகுது. இது பழைய வீடு, இந்த கலியுகன்ற நரகம். இதில் நீங்கள் வசிக்கிறீர்கள் என பாபா புரிய வைக்கிறார். நாம் புதிய வீட்டிற்கு போகிறோம் என அறிகிறீர்கள். பழைய டில்லி இருந்தது, இப்பொழுது பழைய டில்லியை நீக்கி அதற்கு பதிலாக புதியதாக்க வேண்டும். இப்பொழுது எப்படி புதியதாகிறது? சொர்க்கமாக ஆக்கணும், நம்முடைய தலைநகரம் அங்கே ராஜ்யம் உருவாகணும் அப்படின்னா அப்போ நம்ம எப்படி உருவாகணும் அப்படின்னா முதல்ல அங்கே வசிக்கக்கூடியவர்கள் தகுதியானவர்களாக இருக்கணும், தயாராகணுன்றார். ஏன்னா அங்கே புது உலகத்தில் சர்வ குணமும் நிறைந்தவர்களாக, சம்பூர்ண நிர்வீகாரியாக, மரியாதா புருஷோத்தம், அகிம்சா பரமோ தர்மம் உடையவர்களாக இருப்பாங்க. குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த குறிக்கோள் இருக்கிறது. பள்ளிக்கூடத்தில் குறிக்கோள் இல்லாமல் யாரும் கற்க முடியாது. ஆனால் இது ஒரு அதிசயமான பாடசாலை. சிலர் குறிக்கோள் புரிந்து கொண்டு படித்தாலும் பிறகு படிப்பை விட்டுவிடுகிறார்கள்.
இது தவறான படிப்பு என புரிந்து கொள்கின்றனர். இதில் குறிக்கோள் கிடையாது, இப்படி ஒருபோதும் இருக்க முடியாது அப்படின்னு படிக்க வைக்கக்கூடியவர் மீதே சந்தேகம் வந்துடுது. அப்பொழுது அந்த படிப்பிலோ படிக்க முடியல அப்படின்னா, இப்போ அந்த உலகாய படிப்பில் அவங்களால படிக்க முடியல, அதாவது பணம் இல்லை, அவங்களால ஃபுல்லாக படிக்க முடியல, இந்த போர்ஷன் ஹெவியாக இருக்குது, இந்த தைரியம் இல்லை அப்படின்னா அப்போ அந்த படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிவிடுவாங்க, பாதியிலே விட்டுடுவாங்க. அதுக்காக அந்த படிப்பே தப்பு, அந்த படிப்பு சொல்லி கொடுக்கக்கூடியவங்களே தப்புன்னு சொல்ல முடியாது. இங்கே மனிதர்களுக்கு அதிசயமான புத்தி இருக்குன்றார் பாபா. எப்படின்னா, இங்கே இந்த படிப்பில் சந்தேகம் வந்த உடனே இந்த படிப்பே தவறானது, இங்கே பகவான் வந்து படிப்பு சொல்லித்தரலை, இதன் மூலயமா நமக்கு ராஜ்யம் முதலியனவைகள்லாம் கிடைப்பது கிடையாது, இது எல்லாமே கட்டுக்கதைகள் அப்படின்னு அவங்க சந்தேக புத்தியில் வந்து இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. இது போன்று நிறைய குழந்தைகள் படித்து படித்து பிறகு படிப்பை விட்டு விடுகின்றனர். இதுவோ பெரிய பரீட்சையாகும். இதில் மிகுந்த தைரியம் தேவை. முக்கியமாக நிச்சய புத்திக்கான தைரியம் தேவை. தந்தை மீது முழு நிச்சயம் இருக்கணும். பிறகு அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த படிப்பிலும் முழுமையான நிச்சய புத்தி இருக்கணும். மாயை எப்படிப்பட்டது எனில் அவ்வப்பொழுது நிச்சயம், அவ்வப்பொழுது சந்தேக புத்தி உடையவர் ஆக்கிவிடுகின்றது. படிப்பதற்காக நிறைய பேர் வருகின்றனர். ஒரு சிலர் நல்ல புத்தி உடையவராகவும் ஒரு சிலர் மந்த புத்தி உடையவராக இருக்கின்றனர். மந்த புத்தி ஆகி ஆகி பிறகு ஏதாவது ஒரு சந்தேகத்தில் வந்து விட்டுவிடுகின்றனர். பிறகு மற்றவர்களுக்கும் கூட நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுகின்றனர். சந்தேக புத்தி அழிவை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. அவர்கள் உயர்ந்த பதவி அடைய முடியாது. நிச்சயமும் உள்ளது. ஆனால் முழுமையாக படிக்கவில்லை என்றால் தேர்ச்சி அடைவார்களா என்ன? இப்போ பாபா மேலே நிச்சயம் இருக்குது அப்படின்னா படிப்பே நல்லா படிக்கணும் இல்லைங்களா முழுமையாக. அதனால் முழுமையாக படிக்கலைன்னா இப்போ தேர்ச்சி அடைய முடியுமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. புத்தி எந்த வேலைக்கும் உதவாததாகி விடுகின்றது. தாரணை ஏற்படுவது இல்லை. நாம் ஆத்மா என்பதை மறந்து விடுகின்றனர். நான் ஆத்மாக்களாகிய உங்களுக்கெல்லாம் பரமபிதா என தந்தை கூறுகின்றார். இது தந்தையினுடைய படிப்பாகும். படிக்க வைக்கக்கூடியவரோ சுப்ரீம் டீச்சர் ஆவார். பிராமணிகள் கூட அவர்களுடைய ஞானத்தை கூறுகின்றனர் என்றால் கவனம் படிப்பின் மீது அல்லவா இருக்க வேண்டும். படிப்பின்றி தேர்வில் தேர்ச்சி அடைய முடியாது. ஆனால் தந்தையிடம் நிச்சயம் துண்டிக்கப்பட்டது என்றால் படிப்பை விட்டுவிடுவர். படிக்கும் பொழுது டீச்சரின் மூலமாக பதவி கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற சந்தேகம் வருகிறது எனில் பிறகு படிப்பை விட்டு விடுகின்றனர். பிறரையும் கெடுத்து விடுகின்றனர். நிந்தனை செய்வதினால் இன்னும் நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றனர்.
ஒருவேளை இங்கு யாராவது பாவங்கள் செய்தால் அவர்களுக்கு நூறு மடங்கு தண்டனை ஏற்பட்டுவிடும் என தந்தை கூறுகின்றார். இந்த படிப்பின் மூலமாக புண்ணிய ஆத்மாக்கள் ஆகின்றனர். மேலும் புண்ணிய ஆத்மாக்களாக மாற்றக்கூடியவர் ஒரே ஒரு தந்தை ஆவார். ஒருவேளை யாராவது படிக்க முடியவில்லை என்றால் கண்டிப்பாக ஏதாவது தவறு செய்திருப்பார்கள். அவ்வளவுதான் அதிர்ஷ்டம். இல்லை என்றால் ஹார்ட் ஃபெயில் ஆகிவிடுகின்றனர். யார் இங்கு வந்து மறுபிறவி எடுத்தார்களோ அவங்க பிறகு ராவண ராஜ்யத்திலே போயிட்டு அங்கேயே மறுபிறவி எடுத்துடுறாங்க. பாபா விட்டுட்டு அந்த வாழ்க்கைக்கு போயிடுறாங்க. வைரம் போன்ற வாழ்க்கை அமைத்து கொள்ள முடியாது. இப்போ மனிதர்களுக்கு எப்படி அங்கே ஹார்ட் ஃபெயில் ஆகிடுதுன்னா அப்போ அந்த உடலை விட்டுட்டு இன்னொரு சரீரத்தை போய் மறுபிறவி எடுக்கிறாங்க. இங்கும் ஹார்ட் ஃபெயில் ஆகின்றனர் அப்படின்னா பிறகு அசுர சம்பிரதாயத்தில் போயிடுறாங்க அப்படின்றார் பாபா. நமக்கு இங்கே மர்ஜீவா வாழ்க்கை கொடுக்குறார். இந்த உடல்லே இருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் இறந்து பிறந்த வாழ்க்கை, புத்தியின் மூலமாக இப்போ இந்த முழு உலகத்தையும் மறந்த வாழ்க்கை அப்படின்னும் பொழுது இப்போ திரும்பி இதிலிருந்து படிப்பை விடுறதுனால பழைய உலகத்துக்கே போயிடுறாங்கன்றார். நாம் ஆத்மாக்கள் வேறு பொருள், உடல் வேறு பொருள். ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலை எடுக்கின்றோம் என்றால் கண்டிப்பாக தனிப்பட்ட பொருள் அல்லவா? இப்போ ஆத்மா இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை போய் எடுக்குதுன்னா அப்போ ஆத்மா வேற உடல் வேறு தானே, ரெண்டும் தனிப்பட்ட பொருள் தானே அப்படின்ற தனித்தனியான பொருள். நாம் ஆத்மாக்கள் ஸ்ரீமத் படி இந்த பாரதத்தில் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். மனிதனிலிருந்து தேவதையாகக்கூடிய இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். இதுவும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையானவர் என்று ஒரே ஒரு பரமாத்மாவிற்குத்தான் கூறப்படுகின்றது. அவர் பெயர் சிவன். அவர் சத்யுகத்தை ஸ்தாபனை செய்கின்றார். கலியுகத்தின் ஆயுள் கண்டிப்பாக முடிவடைய வேண்டும். முழு உலகத்தின் சக்கரம் எப்படி சுற்றுகின்றது? இது சக்கரத்தின் படத்தில் தெளிவாக உள்ளது. சுற்றி சக்கர படத்தில் தேவதையாவதற்காக சங்கமத்தில் தந்தையினுடையவர் ஆகின்றனர். தந்தையை விட்டு விட்டார்கள் என்றால் பிறகு கலியுகத்திற்கு சென்று விடுவர். பிராமணன் ஆவதில் சந்தேகம் வந்துவிட்டால் சூத்ர குலத்தில் சென்று விடுவார்கள். பிறகு தேவதை ஆக முடியாது. இப்பொழுது சொர்க்கத்தின் ஸ்தாபனையின் அடித்தளம் எப்படி போடப்படுகிறதோ அவ்வாறே அடித்தளத்திற்கு பிறகு திறப்பு விழாவும் நடக்கும் என பாபா புரிய வைத்திருக்கின்றார். இங்கே குப்தமாக இருக்கிறது. நாம் சொர்க்கத்திற்காக தயாராகி கொண்டிருக்கிறோம் என நீங்கள் அறிகிறீர்கள். பிறகு நரகத்தின் பெயர் இருக்காது. கடைசி வரை எங்கே வாழ வேண்டுமோ அங்கே நிச்சயம் படிக்க வேண்டும்.
இப்பொழுது நீங்கள் இது சங்கம யுகம் என புரிந்து கொள்கிறீர்கள். அப்பொழுதுதான் பாபா தூய்மையாக மாற்ற வருகிறார். புருஷோத்தம சங்கம யுகத்தில் மனிதர்கள் மனிதனிலிருந்து தேவதையாக, அதாவது நரனிலிருந்து நாராயணனாக மாறுகிறார்கள் என எழுத வேண்டும். இது உங்களுடைய ஈஸ்வரிய பிறப்புரிமை என்பதும் எழுதப்பட்டிருக்கின்றது. பாபா உங்களுக்கு தெய்வீக திருஷ்டியை அளிக்கிறார். நம்முடைய எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரம் இப்பொழுது முடியப் போகிறது என ஆத்மாவிற்கு தெரிகிறது. ஆத்மா படிக்கிறது. ஆனால் தேக உணர்வு அடிக்கடி வரும். ஏனென்றால் அரை கல்பமாக தேக உணர்வு இருக்கிறது அல்லவா? எனவே ஆத்ம உணர்வு அடைவதில் தாமதம் ஆகின்றது. தந்தை அமர்ந்திருக்கிறார், நேரம் கிடைத்திருக்கிறது. பிரம்மா போய்விட்டார் என்றால் ஸ்தாபனை நடைபெறாது என்பது கிடையாது. நீங்கள் சேனைகள் இருக்கிறீர்கள் அல்லவா? பாபா மந்திரம் கொடுத்து விட்டார், படிக்க வேண்டும். சிருஷ்டி சக்கரம் எப்படி சுழல்கிறது, இதுவும் புத்தியில் இருக்க வேண்டும். நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டும். நினைவினால்தான் விகர்மங்கள் அழியும். பக்தி மார்க்கத்தில் அனைவராலும் விகர்மம் நடந்திருக்கின்றது. முதன் முதலில் பூஜை ஆரம்பமாகும் பொழுது பெரிய பெரிய வைரத்தினாலான லிங்கங்களை உருவாக்கினார்கள். மிகவும் மதிப்புடையதாக இருந்தது. ஏனென்றால் பாபா எவ்வளவு பணக்காரராக மாற்றியிருந்தார். அவரே சுயம் வைரமாக இருக்கிறார் என்றால், ஆத்மாக்களையும் வைரம் போன்று மாற்றுகிறார் என்றால் அவரை வைரமாக உருவாக்கி வைக்க வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் வைரத்தை நடுவில் வைக்கிறார்கள். புஷ்பராகம் போன்றவற்றுடன் வைத்தால் அதற்கு மதிப்பில்லை. ஆகவே வைரம் நடுவில் வைக்கப்படுகிறது. இவர் மூலமாக எட்டு ரத்தினங்களின் வெற்றி மாலையின் மணிகள் உருவாகிறார்கள். அனைத்தையும் விட அதிகமான மதிப்பு வைரத்திற்குத்தான், சிவபாபாவுக்குத்தான். மற்றவர்கள்லாம் வரிசை கிரமத்தில் உருவாகிறாங்க அந்த அஷ்டரத்தினங்கள். பாபா தான் உருவாக்குகிறார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் பாபாவை தவிர வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. புண்ணிய ஆத்மா ஆவதற்காக முயற்சி செய்து பிறகு பாவம் செய்தால் நூறு மடங்கு பாவமாகிவிடுகிறது. நூறு மடங்கு தண்டனை சேருவதால் நிலைமை சக்தியானதாக இருப்பது இல்லை. யாரால் நீங்கள் வைரமாக மாறுகிறீர்களோ அவர் மீது ஏன் சந்தேகம் ஏற்பட வேண்டும்? ஏதாவது காரணத்தினால் பாபாவை விட்டார்கள் என்றால் துர்பாகியசாலி என்பார்கள். எங்கிருந்தாலும் பாபாவை நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் தண்டனையிலிருந்து விடுபட முடியும். இங்கே நீங்கள் தூய்மையற்றதிலிருந்து தூய்மை ஆவதற்காக வருகிறீர்கள். கடந்த காலத்தில் ஏதாவது கர்மங்கள் செய்திருந்தால் சரீரத்தில் கூட எவ்வளவு அனுபவிக்க வேண்டியிருக்கிறது.
இப்பொழுது நீங்கள் அரை கல்பத்திற்கு இதிலிருந்து விடுபட வேண்டும். இப்பொழுது உங்களை நீங்களே சோதித்து கொள்ளுங்கள். நாம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கின்றோம், மற்றவர்களுக்கு சேவை செய்கின்றோம் என்று. லக்ஷ்மி நாராயணரின் படத்தில் கூட மேலே உலகத்தில் அமைதியின் ராஜ்யம் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது என எழுதலாம். இதுவே குறிக்கோளாகும். அங்கே நூறு சதவிகிதம் தூய்மை, சுகம், சாந்தி இருக்கிறது. இவர்களின் ராஜ்யத்தில் வேறு எந்த தர்மமும் இருக்காது. படங்களுக்கு முன்பு அமர்ந்து சிந்திக்க வேண்டும். விளக்கங்கள் கிடைத்திருக்கிறது. புரிந்து கொண்டீர்கள் என்றால் புரிய வைக்க வேண்டும். ஆகையால் பாபா மியூசியம் திறந்து கொண்டே இருக்கின்றார். சொர்க்கத்தின் வாயில் என்ற பெயர் கூட நன்றாக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் சொர்க்கத்தின் நுழைவாயிலை திறந்து கொண்டு இருக்கிறீர்கள். பக்தி மார்க்கத்தில் புதிர் விளையாட்டில் குழம்புவது போல குழம்பி இருக்கிறார்கள். யாருக்கும் வழி கிடைக்கவில்லை. அனைவரும் மாயாவின் ராஜ்யத்தில் மாட்டிக்கொள்கிறார்கள். பிறகு தந்தை வந்து விடுவிக்கிறார். சிலருக்கு விடுதலை பெற விருப்பம் கிடையாது. பாபா என்ன செய்வார்? பாபாவே வந்து இந்த துக்கத்திலிருந்து, ராவண ராஜ்யத்திலிருந்து விடுவிக்க வந்திருக்காரு. இப்போ பாபாவோட டைரக்ஷன் படி நடக்கணும் இல்லையா? அப்போ நடக்கலைன்னா, விருப்பம் இல்லைன்னா பாபா என்ன பண்ண முடியுன்றார். ஆத்மா குப்தமாக படிக்கிறது. ஆத்மாதான் சரீரத்திலிருந்து அனைத்தையும் செய்கிறது. ஆத்மா சரீரம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. ஆத்மா என்று புரிந்து கொள்வதில்தான் கடின உழைப்பு இருக்கிறது. ஆத்மா என்ற நிச்சயம் இல்லை என்றால் தேக உணர்வு வந்துவிடுகிறது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள், காலை வணக்கம் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், சுப்ரீம் டீச்சரின் படிப்பு நம்மை நரனிலிருந்து நாராயணனாக மாற்றக்கூடியதாகும். இந்த நிச்சயத்தோடு கவனம் கொடுத்து படிக்க வேண்டும். படிக்க வைக்கக்கூடிய டீச்சரை பார்க்காதீர்கள். செகண்ட் பாயிண்ட், ஆத்ம உணர்வுடையவராகுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உயிருடன் வாழ்ந்து கொண்டே இறந்து வாழ்பவராக ஆகிவிட்டீர்கள் எனில் ஷரீர உணர்வை விட்டுவிட வேண்டும். புண்ணிய ஆத்மா ஆக வேண்டும். எந்த பாவ கர்மமும் செய்யக்கூடாது. வரதானம், சுயதர்ஷ்ண சக்கரத்தின் ஸ்மிருதி மூலம் சதா சம்பன்ன ஸ்திதியை அனுபவம் செய்யக்கூடிய பெரும் செல்வந்தர் ஆகுக.
விளக்கம்: யார் சதா சுயதர்ஷ்ண சக்கரதாரியாக இருக்கிறாரோ அவர் மாயாவின் அநேகவித சக்கரங்களிலிருந்து விடுபட்டு இருப்பார். ஒரு சுயதர்சன சக்கரம் அநேக வீண் சங்கல்பங்களை அழித்துவிடும், மாயாவை விரட்டிவிடும். அதற்கு முன்னால் மாயா நிற்க முடியாது. சுயதர்ஷ்ண சக்கரதாரி குழந்தைகள் சதா நிரம்பியவராக இருக்கும் காரணத்தால் அசையாது இருப்பார்கள். தன்னை செல்வ வளம் மிக்கவராக அனுபவம் செய்வார்கள். மாயா காலி செய்வதற்கான முயற்சி செய்கிறது. ஆனால் அவர்கள் சதா எச்சரிக்கையாக விழிப்புடன் சதா ஒளிரும் ஜோதியாக இருப்பார்கள். எனவே மாயா அவர்களை எதுவும் செய்ய இயலாது. யாரிடம் கவனம் என்ற காவலாளி விழிப்புடன் இருக்கிறாரோ அவர்தாம் சதா பாதுகாப்பாக இருப்பார். ஸ்லோகன்: உங்கள் வார்த்தை அந்த மாதிரி சக்திசாலியாக இருக்க வேண்டும். அதில் சுப மற்றும் சிரேஷ்ட பாவனை நிறைந்திருக்க வேண்டும். அவ்யக்த சமிக்ஞை: சக்திசாலி நினைவிற்காக உண்மையான உள்ளபூர்வ அன்பு வேண்டும். உண்மையான உள்ளம் கொண்டவர்கள் வினாடியில் பிந்து ஆகி பிந்துரூப பாபாவை நினைவு செய்ய முடியும். உண்மையான உள்ளத்தினர் உண்மையான பிரபுவை திருப்திப்படுத்தும் காரணத்தால் பாபாவின் விசேஷ ஆசிர்வாதங்களை பெறுகிறார்கள். இதன் மூலம் சகஜமாகவே ஒரு சங்கல்பத்தில் நிலைத்திருந்து ஜுவாலா ரூபத்தின் நினைவை அனுபவம் செய்ய முடியும். சக்திசாலி வைப்ரேஷன்களை பரப்ப முடியும். அச்சா, ஓம் சாந்தி.